மதுரை கிழக்கு சட்டமன்ற தொகுதி ஒத்தக்கடை பகுதியில் இந்த சாலை முழுவதும் நிரம்பி மக்கள் வெள்ளம் காட்சியளிக்குது அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொது தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு இங்கு இருக்கின்ற மக்கள் வெள்ளமே சாட்சி திரு ஸ்டாலின் கனவு கண்டுகொண்டிருக்கின்றார் அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொது தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் பெரும்பான்மையோடு வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பதாக பகல் கனவு கண்டு கொண்டிருக்கின்றார் திரு ஸ்டாலின் அவர்களே நீங்கள் கூட்டணியை நம்பிக்கொண்டிருக்கிறீர்கள் நாங்கள் இங்கே இருக்கின்ற மக்களை நம்பிக்கொண்டு இருக்கின்றோம் நீங்க தானே யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று தீர்மானம் செய்யக்கூடியவர்கள் நீங்க தானே மக்கள் தானே மக்கள் நினைத்தால் தான் ஆட்சிக்கு வர முடியும் அதே அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று மக்கள் எண்ணி விட்டார்கள் முடிவு செய்து விட்டார்கள் அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொது தேர்தலில் அண்ணா திமுக தலைமையில் அமைக்கப்பட கூட்டணி பெரும்பான்மையான இடங்களை வெற்றி பெற்று அண்ணா திமுக தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும் திரு ஸ்டாலின் அவர்களை நீங்க எத்தனை கூட்டணி வேணாலும் போடலாம் ஆனால் மக்களுக்கு உங்கள் மீது நம்பிக்கை இல்லை உங்கள் அரசு மீது நம்பிக்கை இல்லை உங்கள் கட்சி மீது நம்பிக்கை இல்லை என்று சொன்னா அண்மையில் உங்களுக்கு தெரியும் உங்களுடன் ஸ்டாலின் என உங்களுடன் ஸ்டாலின் வீடு வீடா வந்திருப்பாங்க நினைக்கிறேன் வீடை வீடா வந்து கதவை தட்டி திரு ஸ்டாலின் கேட்கிறாரு இங்க வந்து திமுகவில் உறுப்பினராக்குங்கன்னு

இன்னைக்கு கெஞ்சிக்கிட்ட கட்சி திமுக கட்சி அந்த அளவுக்கு திமுக கட்சி படுபாதாளத்துக்கு சென்று விட்டது கட்சிக்காருடைய செல்வாக்க எழுந்து விட்டார்கள் அந்த கட்சி தான் வீடு வீடா போய் உறுப்பினர் சேர்க்கின்ற நிலைய இன்றைக்கு திமுக வந்துட்டது ஆக மக்களுடைய செல்வாக்கு எழுந்துட்டாங்க தொண்டருடைய செல்வாக்கு எழுந்துட்டாங்க அதனால அடுத்த ஆண்டு நடைபெற சட்டமன்ற பொது அண்ணா திமுக தலைமையில் அமைக்க கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும் ஒரு கட்சிக்கு தொண்டர் பலம் நிறைந்த கட்சி நிர்வாகிகள் நிறைந்த கட்சி ஜனநாயகம் உள்ள ஒரு கட்சி அதனால மக்கள் அண்ணா திமுக விரும்புகிறார்கள் திமுக அப்படியா இல்லையே இன்னைக்கு தொண்டல் நிறைந்திருந்தா ஏன் வீடு வீடா போய் மக்கள் கெஞ்சி குடிபுற சேர்க்கையில நீங்க ஈடுபட்டு இதுவரை தமிழகத்தில் எந்த ஒரு கட்சியும் வீடு வீடா போய் கட்சிக்கு உறுப்பினர் சேர்த்த வரலாறு கிடையாது மக்கள் விரும்பினா அந்த கட்சிக்கு விரும்புகிறார்களோ அந்த கட்சியில போய் உறுப்பினர் சேருவாங்க அதுதான் இது வரைக்கும் தமிழ்நாட்டுக்கின்ற நிலைமை ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எண்ணிக்கை குறைஞ்சு போச்சு வேற வழி இல்ல அதனால வீடு வீடா திமுக கட்சிக்காரெல்லாம் கட்சியில சேர்த்து கையெழுத்து வாங்கிட்டு இருக்காங்க அப்படி கையெழுத்து போலினா தங்களுக்கு கொடுக்கின்ற அந்த திட்டத்தை நிறுத்தி விடுவதாக இன்றைக்கு இருக்காங்க எதுக்கும் பயப்படாதீங்க அண்ணா திமுக உங்களுக்கு பக்க பலமா இருக்கும்